காலத்தைக் காட்டும் பஞ்சாங்கம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைய நாளின் துல்லியமான பஞ்சாங்கம், முக்கிய தின சிறப்புகள் மற்றும் பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்க்கலாம்.
இன்று
வாங்க. பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தை மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஒரு சிறப்பான சனிக்கிழமை. இன்றைய நாளின் துல்லியமான பஞ்சாங்கம், முக்கிய தின சிறப்புகள் மற்றும் பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம்.
முதலில் இன்றைய திதி.
அதிகாலை நான்கு மணி மூன்று நிமிடம் வரை பஞ்சமி திதி உள்ளது. அதன் பிறகு சஷ்டி திதி தொடங்குகிறது. நட்சத்திரத்தை பொறுத்தவரை அதிகாலை மூன்று மணி மூன்று நிமிடம் வரை அஸ்தம் நட்சத்திரம். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்றைய யோகம் அதிகாலை மூன்று மணி மூன்று நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பின்பு மரணயோகம். எனவே முக்கியமான சுப காரியங்களைத் தொடங்குவதற்கு காலை நேரம் உகந்தது. சந்திராஷ்டமம் எச்சரிக்கை. இன்று சந்திராஷ்டமம் இருக்கும் ராசிகள் கும்பம் மற்றும் மீனம். இந்த ராசிகளைச் சேர்ந்தவர்கள் இன்று எந்த ஒரு புதிய முயற்சியிலும் ஈடுபடாமல் பயணங்களிலும் பேச்சிலும் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இன்று நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரையிலும், மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையிலும். ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் மணி வரை. இந்த நேரத்தில் சுப காரியங்களை தவிர்க்கவும். இன்று சனிக்கிழமை என்பதால் சனி பகவானை வழிபடுவது சிறப்பு. குறிப்பாக இன்று தேய்பிறை சஷ்டி என்பதால் முருகப்பெருமானையும் வழிபட்டு மன அமைதி பெறலாம்.
இப்போது
பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய பலன்கள். மேஷம், ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபம், மன அழுத்தத்தை தவிர்த்து பொறுமையுடன் செயல்படவும். மிதுனம், அன்புக்குரியவர்களுடன் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். கடகம், பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். சிம்மம், புதிய முயற்சிகளுக்கு திட்டமிட ஏற்ற நாள். கன்னி, பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் காணப்படும். துலாம், குடும்பத்தில் அமைதி நிலவும். விருச்சிகம், எதிர்பாராத உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தனுசு, பேச்சில் நிதானம் தேவை.
மகரம், வேலையில் முன்னேற்றம் மற்றும் பாராட்டுகள் கிடைக்கும். கும்பம், சந்திராஷ்டமம் என்பதால் புதிய முயற்சிகளைத் தவிர்த்து பயணங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும். மீனம், சந்திராஷ்டமம் நீடிப்பதால் நிதானமும் பொறுமையும் அவசியம்.
இன்றைய
நாள் உங்கள் அனைவருக்கும் சிறப்பாக அமைய காலத்தைக் காட்டும் பஞ்சாங்கம் சேனல் வாழ்த்துகிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இது போன்ற தினசரி ஆன்மீக தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள். நன்றி.